Dhanush வந்து அந்த ஆவணப்படத்துக்கு தன்னுடைய பாடல்களையும் காட்சிகளையும் தர மறுத்த பிறகு இவங்க என்னன்னா உன்னால என்ன பண்ண முடியும் பாரு அப்படிங்கிற எண்ணத்துல தான் அந்த ஆவணப்படத்துல பயன்படுத்தினாங்க. அது வந்து காப்பிரைட் சட்டப்படி தவறானது. நீதிமன்றத்தில் தனுஷுக்கு நியாயம் கிடைப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இந்த பாடலுடைய காப்புரிமை எங்ககிட்ட தான் இருக்கு, நான் தான் அந்த படத்தினுடைய டைரக்டரு, அவங்க வந்து கிளைம் பண்ணிக்க முடியாது. ஸோ அப்படிங்கிற விஷயங்களை எல்லாம் நெட்ஃபிளிக்ஸ் சொல்லி கன்வின்ஸ் ஆக வைத்து ஸ்ட்ரீம் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இந்த விவகாரத்தில் நயன்தாராவுடைய அந்த பதிவுக்கு இந்த பல நடிகைகள், அந்த நடிகைகள் எல்லாமே தனுஷோடு நடித்தவர்கள், தனுஷ் கூட நடித்த நடிகைகள்லாம் ஒன்று திரண்டு இதுல நிக்கிறாங்க அப்படின்னா அப்புறம் தனுஷ் மேல தவறும்.
ம்.
அந்த நடிகைகளுக்கு இவர் ஏதாவது ஒரு பாலியல் தொல்லை கொடுத்திருப்பாரோ?
ம். சொல்லிக் கொடுத்து.
சென்னையில் நடந்த அந்த புஷ்பா டூடைய அந்த ப்ரொமோஷன் நிகழ்ச்சியில், அதாவது நான் இந்த மண்ணுல நின்றுகிட்டு இருக்கேன், இந்த மண்ணுக்கு நான் மரியாதை செலுத்தணும், அதனால நான் தமிழ்ல தான் பேசுவேன்னு சொன்னேன். அந்த ஒரு விஷயம் வந்து உண்மையிலேயே ஒரு அல்டிமேட்டான விஷயம். ரெண்டு கண்ணுல எந்த கண்ணு நல்ல கண்ணுன்னு நீங்க ஏதாவது ஒரு மொக்கையா கூட ஒன்று சொல்லிட்டு போயிடலாம். ஆனா கார்த்தி அவங்க கேள்வியை முடிப்பதற்கு முன்பே டக்குன்னு வருது, எனக்கு தெலுங்கு ஆடியன்ஸ் தான் பிடிக்கும். நான் என்ன கேட்குறேன், எதுக்கு உங்களுக்கு தெலுங்கு ஆடியன்ஸை பிடிக்கும்னா அப்படி என்ன உங்களை பண்ணிட்டாங்க?
తమిళ్ ఆడియన్స్ ఎక్కువ ఇష్టమా, తెలుగు ఆడియన్స్ ఎక్కువ ఇష్టమా?
డెఫినెట్గా తెలుగు ఆడియన్స్ అండి.
அதாவது தமிழ் சினிமாவுடைய மிகப்பெரிய எதிரி யார் அப்படின்னா இந்த நடிகர்களுக்கு பக்கத்தில் இருக்கிற ஜால்ராக்கள் தான். ரொம்ப வெளிப்படையாக சொல்லணும்னா தனஞ்சயன் போன்ற நபர்கள்லாம் தமிழ் சினிமாவுக்கும் ஆபத்தானவர்கள், சூர்யா போன்ற நடிகர்களுக்கும் ஆபத்தானவர்கள். ரெண்டு நடிகர்களுடைய ரசிகர்கள்லாம் சேர்ந்து அதை வன்மத்தோட பிரச்சாரம் பண்ணி தோக்க வச்சிட்டாங்கன்னு சொல்றாரு. அஜித் ரசிகர்களும் விஜய் ரசிகர்கள்லாம் தோக்க வச்சிட்டாங்கன்னு சூர்யா நினைச்சிட்டாருன்னா வாழ்க்கையில் இனி அவருக்கு வெற்றி படமே கிடையாது.
Bharat Institute of Higher Education and Research.
உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜபீர் செந்தமிழ். இது அக்கார்ட் வாய்ஸின் கருத்தும் களமும் நிகழ்ச்சி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் திரைத்திறன் ஆய்வாளர் Valaipechu Bismi அவர்கள். வணக்கம், நலமா இருக்கீங்களா?
வணக்கம். நல்லா இருக்கு.
Nayanthara vignesh shivan அந்த ஆவணப்படத்தினுடைய வழக்கு நீங்க பதிலளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவு வந்திருக்கு சார். இந்த வழக்கை பத்தி உங்கள் பார்வை?
இல்லை, இது ஏற்கனவே எதிர்பார்த்தது தானே.
ம்.
ஏன்னா இந்த தனுஷ் வந்து அந்த ஆவணப்படத்துக்கு தன்னுடைய பாடல்களையும் காட்சிகளையும் தர மறுத்த பிறகு இவங்க என்னன்னா உன்னால் என்ன பண்ண முடியும் பாரு அப்படிங்கிற எண்ணத்துல தான் அந்த பாடல்களையும் காட்சி பாடல்கள் எல்லாம் அந்த காட்சிகளை வந்து அந்த ஆவணப்படத்தில் பயன்படுத்தினாங்க.
காட்சிகள்.
அது வந்து காப்பிரைட் சட்டப்படி தவறானது. அது எல்லாருக்குமே தெரியும். காப்பிரைட் சட்டத்தினுடைய அடிப்படை தெரிந்தவர்கள் கூட இது விக்னேஷ் சிவன் வந்து இது மாதிரி பண்ணக்கூடாது, ஆனால் அதையும் மீறி பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி தான் கருத்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ அந்த ஆவணப்படம் வெளிவந்த பிறகு அவங்க சட்ட ரீதியாக அவங்களுடைய வேலையை அவங்க பண்ணியிருக்காங்க.
போராட்டம் எடுக்கிறாங்க.
நிச்சயமாக எனக்கு தெரிந்து நீதிமன்றத்தில் தனுஷுக்கு நியாயம் கிடைப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு.
சார், இது ஏன் இப்ப பேசப்படுதுன்னா வந்து இதை இவர்கள் வேணும்னே தனிப்பட்டதில் இன்ஸ்டாகிராம்ல போடுறதோ இல்ல வந்து யூடியூப்ல போடுறதோ அப்படி இருந்தா பரவாயில்ல. நெட்ஃபிளிக்ஸ் மாதிரியான ஒரு லீகல் டீம் இருக்கிற ஒரு நிறுவனம் வந்து இதை வந்து இவ்வளவு வழக்கு இருக்கு, அவர் இவ்வளவு பேசியிருக்காருன்னு இவ்வளவு கான்ட்ரவர்சி ஆன பிறகும் கூட தைரியமா போடுறாங்கன்னா நெட்ஃபிளிக்ஸ் மேலேயும் ஒரு தவறு இருக்குது.
நிச்சயமா இருக்கு, எதுல மாற்றமே இல்லை.
ம்.
இன்னும் சொல்லப்போனால் நெட்ஃப்ளிக்ஸ்லாம் இது போன்ற லீகல் விஷயத்துல வந்து ரொம்ப கவனமாக இருப்பாங்க.
ம்.
ஏன்னா ஏகப்பட்ட விளக்கங்கள், ஏகப்பட்ட இமெயில்கள், இதுதான் நெட்ஃப்ளிக்ஸுடைய வழக்கம். ஆனால் இந்த விவகாரத்தில் நெட்ஃப்ளிக்ஸ் எப்படி அசிரத்தையா அசிரத்தையா இருந்தாங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா நிச்சயமாக அவங்களுக்கு இது தெரிஞ்சிருக்கும்.
ம்.
ஒருவேளை இவங்க வேறு மாதிரியான அஷூரன்ஸ் கொடுத்துருப்பாங்களோ அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
அதாவது என்னென்னா, இந்த பாடலுடைய காப்புரிமை எங்ககிட்ட தான் இருக்குது, நான் தான் அந்த படத்தினுடைய டைரக்டரு, நான் தான் அந்த படத்தினுடைய ரைட்ரு, அதனால இதில் வந்து எனக்கு பங்கு இருக்குது, அவங்க வந்து கிளைம் பண்ணிக்க முடியாது.
ம்.
ஸோ அப்படிங்கிற விஷயங்களையெல்லாம் நெட்ஃப்ளிக்ஸை சொல்லி அவங்கள வந்து ஓரளவுக்கு கன்வின்ஸ் ஆக வைத்து இதை வந்து ஸ்ட்ரீம் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
ம்.
ஏன்னா விக்னேஷ் சிவன் இல்லாமல் வேறொரு இயக்குனருடைய படமாக இருந்தால் நிச்சயமாக நெட்ஃப்ளிக்ஸ் வந்து இதை அனுமதிச்சிருக்க மாட்டாங்க. இவரே இயக்குனர், நயன்தாரா தான் அதனுடைய ஹீரோயின், அதனால் இவர்களுக்கு ஒருவேளை அதில் பங்கு இருக்கும், அந்த காப்பிரைட்டில் வந்து இவங்களுக்கு உரிமை இருக்கும் அப்படின்னு நினச்சி கூட அதை வந்து அவங்க உடன்பட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ம். ஓகே சார், இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆஹ் இன்னொரு பக்கம் தனுஷ் இந்த வழக்குல நம்ம பார்க்கும் போது வந்து நிறைய விஷயங்கள் தனுஷுக்கு எதிராக பேசப்பட்டது. தனுஷ் கூட யார் யார் நடித்தார்களோ அந்த பதிவுகளுக்கு எல்லாருமே லைக் போட்டிருந்தாங்களோ, நீங்களும் கூட வலைபேச்சில பேசியிருந்தீங்க. சூர்யாக்கு நம்ம எப்படி சில விஷயங்களை பேசணும், அதையும் தனுஷுக்கு பேசி ஆகணும். தனுஷ் வந்து அறிமுகப்படுத்தியவர் வந்து சிவகார்த்திகேயன், அதாவது ஒரு நல்ல வந்து பேனர் உள்ள ஒரு படத்தை வந்து கொடுத்தாரு. இன்னொரு பக்கம் வந்து அனிருத்தா இருக்கட்டும், அதுக்கப்புறம் இப்போ நயன்தாரா இருக்கட்டும், கூட இருக்கிறவங்க இல்ல தனுஷால் வாய்ப்பு பெற்றவர்கள் தனுஷை பற்றி தவறா பேசுவது, மேடையிலேயே வந்து ஏதாச்சும் எதிரும் புதிரமா பேசுவது அப்படின்னு நிறைய நடக்குது. யார் மேல தவறு இருக்கு?
இல்லை, அது வந்து நம்ம சொல்ல முடியாது.
ம்.
இன்னொன்று, இதை ஒட்டுமொத்தமாக வைத்து விட்டு தனுஷ் மேலே தவறு கிடையாது, இந்த மொத்த பேர் மேலே தான் தவறு, அல்லது அந்த மொத்த பேர் மேலே தவறு இருக்குது, இவர் மீது தவறு கிடையாது அப்படின்லாம் நம்ம சொல்ல முடியாது.
ம். பேச முடியாது.
ஏன்னா இப்போ தனுஷுக்கும் சிவகார்த்திகேயனுக்குமான பிரச்சனைங்கிறது வேறா இருக்கும், தனுஷுக்கும் நயன்தாராவுக்கும் பிரச்சனைங்கிறது வேறா இருக்கும். அதனால் இதை நம்ம பொதுமைப்படுத்த முடியாது.
ம்.
ஆனால் இந்த விவகாரத்தில் நயன்தாராவுடைய அந்த பதிவுக்கு இந்த பல நடிகைகள், அந்த நடிகைகள் எல்லாமே கடந்த காலங்களில் தனுஷோடு நடித்தவர்கள், அவங்க வந்து லைக் போட்டதுக்கப்புறம் இந்த பிரச்சனையை பார்த்தீங்கன்னா வேறொரு திசை நோக்கி போனது.
தனுஷுடன் நடித்தவர்கள். ம்.
என்னன்னா தனுஷ் கூட நடித்த நடிகைகள்லாம் ஒன்று திரண்டு இதில் நிற்கிறாங்க அப்படின்னா அப்புறம் தனுஷ் மேலே தவறோ தவறு என்ற அர்த்தம் என்ன அப்படின்னா, அந்த படத்தில் நடித்த காலத்தில் அந்த நடிகைகளுக்கு இவர் ஏதாவது ஒரு பாலியல் தொல்லை கொடுத்துருப்பாரோ, அதுதான் எல்லாருக்குமே தெரிந்த விஷயம்.
ம். ம். தொல்லை கொடுத்திருப்பாரோ.
ஆனால் இப்போ ஒரு பின்னால் ஒரு விஷயம் நடந்தது, அது நிறைய பேருக்கு தெரியாது.
ம். ம்.
என்னன்னா நயன்தாரா இப்படி ஒரு பதிவை போட்ட பிறகு பல மலையாள நடிகைகளுக்கு, முக்கியமாக பார்வதி போன்ற நடிகைகளுக்கு, நஸ்ரியா போன்ற நடிகைகளுக்கு இவரே வந்து தொலைபேசி இந்த மாதிரியான ஒரு விஷயத்துக்கு சப்போர்ட் பண்ணுங்கன்னு கேட்டதின் அடிப்படையில் தான் அவங்க சப்போர்ட் பண்ணதா ஒரு தகவல் இருக்குது.
ம். ம்.
ஆக கேரள நடிகைகளை வைத்து தனுஷுக்கு எதிராக இவர் லாபிங் பண்ணி இப்படி ஒரு விஷயத்தை எடுத்துட்டு வந்தார் அப்படிங்கிறது இப்போ இதன் மூலமாக நமக்கு தெரிய வருது.
ம்.
இதெல்லாம் இருக்கட்டும். pushpa two பார்த்துருப்பீங்க. அல்லு அர்ஜுன் பேசின விஷயம் டாக் ஆஃப் the டவுனா போயிட்டு இருக்கு. இந்த மண்ணினுடைய மொழி, இந்த மண்ணினுடைய மொழி எதுவோ அதை பத்தி தான் பேசணும் அப்படின்னு பேசுறாங்க. இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு இது கூட ட்ரோல் நிறைய பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நல்ல தமிழ் தெரிந்த தமிழ் பேசக்கூடிய நடிகர்களே வந்து ஆங்கிலத்தில் வந்து பேசி தன்னுடைய ஃபேன்ஸ் மத்தியில இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கும்போது அல்லு அர்ஜுனை வந்து தூக்கி பாக்குறாங்க. இது பத்தின உங்களுடைய பார்வை?
இல்லை, அல்லு அர்ஜுன் குறித்து நம்ம ஒட்டுமொத்தமாக அவருக்கு வந்து ஒரு நற்சான்றிதழை கொடுக்க முடியாது. ஏன்னா அவருடைய செயல்பாடுகள் எல்லாத்தையுமே நம்ம அவ்வளோ டீட்டெயிலாக கவனிக்கல.
ம் ம்
அதே நேரம் சென்னையில் நடந்த அந்த புஷ்பா டூடைய அந்த ப்ரொமோஷன் நிகழ்ச்சியில் அவர் பேசிய பேச்சு, முக்கியமாக அந்த வார்த்தை, அதாவது நான் இந்த மண்ணில் நின்றுக்கிட்டு இருக்கேன், இந்த மண்ணுக்கு நான் மரியாதை செலுத்தணும், அதனால நான் தமிழில் தான் பேசுவேன்னு சொன்னேன். அந்த ஒரு விஷயம் வந்து உண்மையிலேயே ஒரு அல்டிமேட்டான விஷயம்.
ம் ம்
அதே இதை அவர் வேற மாதிரி பேசியிருந்தாருன்னு வச்சுங்க, எனக்கு தமிழ் ரசிகர்களை ரொம்ப பிடிக்கும், அதனால நான் தமிழில் தான் பேசுவேன் அப்படின்னு சொன்னால் அது பக்கா ட்ராமா. அது நீங்கள் வந்து ஆமாம், நீங்கள் வந்து ஒரு ப்ரொமோஷனுக்காக இங்கே உள்ள மக்களை கவருவதற்காக பேசுகிறீங்க அப்படின்னு நம்ம ரிஜெக்ட் பண்ணிடலாம்.
ம் ம் வியாபாரத்துக்காக பேசுறாரு. ம் ம்
ஏன்னா எல்லா சினிமா மேடையிலும் போகிற இடத்துல எல்லாம் இவங்க இப்படி தான் பேசிக்கிட்டு இருப்பாங்க.
ம்
தெலுங்குக்கு போனால் எனக்கு தெலுங்கு தான் பிடிக்கும்பாங்க, கர்நாடகாவுக்கு போனால் கன்னடம் தான் பிடிக்கும்பாங்க. ஏன்னா இவங்க வந்து சினிமாவில் நடிக்கிற மாதிரியே இது மாதிரி பொது வெளியிலே இவங்க நடிக்கிறத வாடிக்கையாக வச்சுருக்காங்க.
ம் ம்
அப்படிப்பட்ட ஒரு டயலாக் அப்படின்ட்டு நம்ம இதை கடந்து போயிடலாம்.
ம் ம்
ஆனால் இவர் அப்படி பேசலை. அவர் சொன்னது என்னன்னா, நான் இங்கே நிற்கிறேன், இந்த மண்ணுக்கு நான் மரியாதை கொடுக்கணும்.
ம்
நல்லா கவனிங்க, இந்த ரசிகனுக்கு நான் மரியாதை கொடுக்கணும்னு அவர் சொல்லவே இல்லை.
இந்த மண்ணுக்கு மரியாதை கொடுக்கணும்.
ஸோ அந்த வார்த்தை வந்து எனக்கெல்லாம் தனிப்பட்ட முறையில் என்னை கவர்ந்தது.
ம்
ஏன்னா இது ஏன்னா இப்போ இங்கே இருக்கிற நடிகர்கள், நம்ம இதை ஏற்கனவே கூட சொன்ன இந்த கார்த்தி ஒரு தெலுங்கு இப்போ இவருடைய படத்தினுடைய ப்ரொமோஷனுக்காக ஆந்திரா போகிறாரு.
ம்
அங்கே கேட்குறாங்க, உங்களுக்கு தமிழ் ஆடியன்ஸ் பிடிக்குமா தெலுங்கு ஆடியன்ஸ் பிடிக்குமா அப்படின்ட்டு. எப்பயுமே வந்து நமக்கு ஒரு நெருக்கடியான ஒரு சங்கடமான கேள்வி அப்படின்னா அதை நம்ம தவிர்த்திடலாம்.
சூழல் வரும்.
அல்லது அந்த கேள்வியை நீங்கள் ஒரு புத்திசாலித்தனமாக எதிர்கொள்ளலாம். எனக்கு ரெண்டு பேருமே ரெண்டு கண்ணு தான், என்ன ரெண்டு கண்ணில் எந்த கண்ணு நல்ல கண்ணுன்னு நீங்கள் ஏதாவது ஒரு மொக்கையாக கூட ஒன்று சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் கார்த்தி அவங்க கேள்வியை முடிப்பதற்கு முன்பே டக்குன்னு வருது, எனக்கு தெலுங்கு ஆடியன்ஸ் தான் பிடிக்கும். நான் என்ன கேட்குறேன், எதுக்கு உங்களுக்கு தெலுங்கு ஆடியன்ஸை பிடிக்குன்னா அப்படி என்ன உங்களை பண்ணிட்டாங்க? உங்களை கொண்டு போய் வந்து ஆந்திரா முதலமைச்சர் நாற்காலியில் அந்த மக்கள் உங்களை உட்கார வச்சாங்களா? ஒன்றும் கிடையாது. நீங்கள் நடித்த ஒன்று ரெண்டு படங்கள் அங்கே கமர்ஷியலாக நல்லா போச்சு. அதை விட பெருவெற்றியை கொடுத்தது தமிழ் மக்கள் தானே. கார்த்தி என்கிற ஒருவருக்கு நட்சத்திர அந்தஸ்தை கொடுத்ததே தமிழ் மக்கள் தானே. அப்புறம் எப்படி இவங்களை விட அவங்க பெருசாக அவங்களுக்கு தெரிய முடியும்? என்ன காரணம் அப்படின்னா படத்தினுடைய ப்ரொமோஷனுக்காக பேசப்பட்ட பேச்சு. என்ன ஸோ இந்த மாதிரி பொய்யாக பேசாமல் அவர் மனசிலிருந்து இந்த வார்த்தை வந்ததால் அதை நம்ம அடிக்கோடிட்டு பார்க்க வேண்டியதாக இருக்கு.
எப்படி அந்த லட்டுக்கு வந்து உன்னை சொல்லி மழுப்புனாரோ அதே மாதிரி சொல்லியிருக்கலாம்.
ஆ அது அதுதான் சொல்றேன். ஸோ அதனால வந்து அல்லு அர்ஜுனுடைய பேச்சுங்கிறது மற்றவர்களுடைய பேச்சோட நம்ம கம்பேர் பண்ண முடியாது.
ம் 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 ஓகே சார். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். கங்குவாவை அடி அடி நடிச்சிட்டோம்.
இருந்தாலும் கூட இன்னும் கூட அந்த பேச்சுக்கள் நிக்கல. இப்போது நீங்களும் பார்த்திருப்பீங்க, ஆகாயம்ல வந்து ஒரு நேர்காணல், அதுல சொல்லியிருந்தாங்க திட்டமிட்டு தான் இந்த படத்தை வந்து பேசினாங்க, ஆஹ் சூர்யா மேல தனி தனிப்பட்ட காழ்ப்புடைய சில கட்சிகளுடைய தலையீடுகளும் இருந்தது அப்படின்னு சார், இதை ஏத்துக்கிறீங்க?
அதாவது தமிழ் சினிமாவுடைய மிகப்பெரிய எதிரி யார் அப்படின்னா இந்த நடிகர்களுக்கு பக்கத்தில் இருக்கிற ஜால்ராக்கள் தான்.
ம்.
ரொம்ப வெளிப்படையாக சொல்லணும்னா தனஞ்சயன் போன்ற நபர்கள்லாம் தமிழ் சினிமாவுக்கும் ஆபத்தானவர்கள், சூர்யா போன்ற நடிகர்களுக்கும் ஆபத்தானவர்கள்.
ம்.
ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, ஒரு நடிகர் தவறு செய்யும் போது அருகில் இருப்பவர்கள் அந்த தவறை வந்து அவருக்கு எடுத்து சொல்லி சுட்டி காட்டு, இந்த இப்போ இது இப்படியெல்லாம் தவறாயிடுச்சுன்னு சொல்லும் போது தான் அவங்களை திருத்தி கொண்டு இவங்க அடுத்த கட்டத்துக்கு போவாங்க.
ம்.
அதை விட்டுட்டு அவர் செய்த தவறையே நீங்கள் மூடி மறைத்து, நீங்கள் தவறே பண்ணலை, தவறு பண்ணதெல்லாம் அவர் தான் இவர் தான் அப்படின்ட்டு நீங்கள் வேற எங்கேயோ திசை திருப்புனீங்க அப்படின்னா அந்த நடிகர்களுக்கு நாம் தவறு செஞ்சிட்டோங்கிறதே தெரியாமல் போயிடும். இப்போ கங்குவா படத்தை பொறுத்தவரை அந்த கண்டென்ட்டில் இருக்கிற பிரச்சனை தான் படத்தினுடைய தோல்விக்கே காரணம்.
ம்.
இவர் என்ன சொல்றாரு, ரெண்டு அரசியல் கட்சிகள் ரெண்டு நடிகர்களுடைய ரசிகர்கள்லாம் சேர்ந்து அதை வன்மத்தோட பிரச்சாரம் பண்ணி தோக்க வச்சிட்டாங்கன்னு சொல்றாரு.
ம்.
அவர் ரெண்டு அரசியல் கட்சி எது சொல்றாருங்கிறது எல்லாருக்கும் தெரியும்.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு அர ரசிகர்கள்னு சொல்றது விஜய் ரசிகர்களையும் அஜித் ரசிகர்கள்னு சொல்றாரு.
ம்.
இந்த பாயிண்ட்டை மட்டும் நம்ம எடுத்துக்குவோம். சூர்யா வந்து இவர்கள் இருவருக்குமே சமமான போட்டியாளர் கிடையாது.
ம்.
அதுதான் முக்கியமான விஷயம். என்ன, இப்போ சூர்யாவும் விஜயும் சமமான போட்டியாளர்னா இப்போ சூர்யா படத்தை காலி பண்ணணும்னு விஜய் ரசிகர்கள் ட்ரை பண்ணியிருப்பாங்க.
ம். ம். ம்.
சூர்யாவும் அஜித்தும் சமமான போட்டியாளர் அப்படின்னா இப்போ அஜித் ரசிகர்கள் இவரை காலி பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணியிருப்பாங்க. ஆனால் கள நிலவரம் அப்படி கிடையாது.
ம்.
இங்கே வந்து நம்பர் ஒன் விஜய், அவருக்கு அடுத்த இடத்தில் ரஜினி, அதுக்கப்புறம் அஜித், மற்ற நடிகர்கள்லாம் இருக்காங்க. சூர்யாவெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கீழே இருக்கார்.
ம்.
இன்னும் சொல்ல போனால் பதினோரு வருடங்களாக வெற்றியே கொடுக்காத ஒரு ஹீரோவாக சூர்யா இருக்கார். அப்படி இருக்கும்போது சூர்யா படத்தை காலி பண்ணணும்னு எதுக்கு விஜய் ரசிகர்கள் நினைக்க போகிறாங்க, எதுக்கு அஜித் ரசிகர்கள் நினைக்க போகிறாங்க?
ம்.
ஓகே, தமிழ்நாட்டில் வந்து நீங்கள் சொல்கிறது மாதிரி இவங்க தான் தோக்க வச்சாங்கன்னு வச்சுக்கிட்டா கேரளாவில் யார் தோக்க வச்சது, ஆந்திராவில் யார் ஃப்ளாப் பண்ணது, கர்நாடகாவில் யார் ஃப்ளாப் பண்ணது, உலகம் முழுக்கவே இந்த படத்தை யாரும் பார்க்கவே இல்லையா, அதுக்கு என்ன காரணம்? அப்போ நீங்கள் வந்து எப்படி ஒரு தவறான கருத்தை மக்கள்கிட்ட கொண்டு போகிறீங்க, சூர்யா கிட்ட கொண்டு போகிறீங்கிறத இவங்க புரிஞ்சுக்கணும். இன்னொன்று, இவர் சொல்கிறது வந்து ஒரு அபாண்டமான கருத்துங்கிறது மக்களுக்கு தெரியும், ஆனால் சூர்யாவுக்கு தெரியுமாங்கிறது எனக்கு தெரியலை.
ம்.
ஏன்னா இவர் வந்து ஒரு பொய் சொல்கிறாரு, நம்மளை முட்டாளாக்குறாரு அப்படின்னு சூர்யா புரிந்து கொண்டால் இந்த மாதிரியான ஜால்ராக்களை எல்லாம் நகர்த்தி வச்சுட்டு அவர் வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி போகணும். அதுதான் சரியா இருக்கும். இதை நம்ப ஆரம்பிச்சிட்டாங்கன்னு வச்சுங்க, கங்குவான்னு நம்ம ஒரு மிகப்பெரிய படத்தில் ஒரு பாகுபலி மாதிரி ஒரு படத்தில் நடித்தோம், அஜித் ரசிகர்களும் விஜய் ரசிகர்கள் தான் தோக்க வச்சிட்டாங்கன்னு சூர்யா நினச்சிட்டாருன்னா வாழ்க்கையில் இனி அவருக்கு வெற்றி படமே கிடையாது.
ம். ம்.
அதை வந்து நம்ம உறுதியாக சொல்லலாம்.
ம். பாகுபலியுடைய தாக்கம் இருந்ததோ, நிறைய நீங்களும் மீம் பார்த்திருப்பீங்க. பாகுபலியுடைய வில்லன் அதே வந்து கண்ணுல வந்து ஒரு விஷயம் இருக்கும். அதுக்கப்புறம் அந்த ஜட விழுந்த முடி, அதே வில்லன் இந்த கங்குவாலையும். இந்த பாகுபலின்ற ஒரு படம் வந்து நிறைய படங்களுக்கு ரெஃபரன்ஸ் கொடுத்து இது மாதிரியே எடுத்தாதான் ஓடும் என்ற ஒரு மனப்பான்மை கொடுத்துருச்சா இயக்குநர்கள்?
கங்குவாவை பொறுத்த வரைக்கும் அந்த படத்தினுடைய அந்த ப்ராஜெக்டுடைய முதல் புள்ளி வந்து பாகுபலி தான்.
ம்.
பாகுபலின்னு ஒரு படம் இப்படி வந்து கிளிக் ஆச்சு இல்லை, இதே மாதிரி ஒரு படம் எடுத்து நம்மளும் காசை அள்ளணும், இதுதான் இவங்க போட்ட கணக்கு.
திட்டம்
அதே நேரம் இவங்க என்ன பண்ணாங்கன்னா அதுக்கு வேறொரு படத்தை ரெஃபரன்ஸாக எடுத்தாங்க. மகதீரான்னு ஒரு படம், இதே ராஜமௌலி படம் தான். அது பார்த்தீங்கன்னா சமகாலத்தில் கதை நடக்கும், ஃப்ளாஷ்பேக்கில் அந்த பூர்வ ஜென்மங்கிற மாதிரி போய் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பீரியடுக்கு போகும்.
போகும். ம் ம்
அந்த பேட்டர்னை கையில் எடுத்துகிட்டு தான் அந்த கங்குவாவே ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் அந்த பீரியடில் பார்த்தீங்கன்னா நிறைய செலவு பண்ணதுக்கப்புறம் இவங்களுக்கு என்ன தோணுச்சுன்னா லைவை அப்படியே குறைச்சிட்டு பீரியடை எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க.
ம்
ஒரு கட்டத்தில் என்ன பண்ணாங்க, பீரியடுக்கு இவ்வளோ செலவு பண்ணுறோம், அதை அப்படியே ரெண்டு படமாக மாற்றணும், கங்குவா கங்குவா டூ அப்படின்னு வந்தாங்க. ஸோ இவர்கள் இந்த ப்ராஜெக்டுக்கு பாகுபலி தான் அடிப்படை காரணம்.
ம்
இன்னும் சொல்ல போனால் அந்த புலியை பார்த்து பூனை சூடு போட்டுக்கிட்ட மாதிரி இவர்கள் சூடு போட்டு கொண்டதனுடைய விளைவு தான் கங்குவா.
ம்
இன்னொன்று, ஒரு வெற்றி படம், ஒரு சாதித்த படத்தை வந்து நம்ம இன்ஸ்பிரேஷனாக எடுக்கிறது, அதை மனசில் வச்சுட்டு நம்ம ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுறது தப்பு கிடையாது. ஆனால் அதை நீங்கள் பர்ஃபெக்டாக பண்ணணும்.
சார், கடைசியா ஒரே ஒரு கேள்வி. லோகேஷ் கனகராஜ் இந்த சொர்க்கவாசல் ட்ரைலருக்கு வந்ததுக்கு அப்புறம் ஒரு விஷயம் பேசியிருந்தாரு. கைதி டூவை பத்தி கேட்கும் போது சொர்க்கவாசல் படம் வந்ததுக்கு அப்புறம் தான் நான் அதை பத்தி யோசிக்க முடியும் அப்படின்றாங்க. சொர்க்கவாசல் படம் ஒருவேளை கைதி அவர் என்னென்ன பண்ணணும்னு நினைச்சாரோ அதே எல்லாத்தையும் எடுத்து பண்ணிட்டாரு ஆர்ஜே பாலாஜி அவர்.
இல்லை, அப்படி இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா கைதியுடைய கதை நமக்கு தெரியும், கைதி டூ என்ன மாதிரி கதையாக இருக்க போகுதுங்கிறது நமக்கு தெரியும்.
ம் ம் இருக்க போதுன்னு தெரியும்.
சொர்க்கவாசலை பொறுத்த வரைக்கும் இந்த ஏற்கனவே இந்த சென்னை மத்திய சிறையில் நடந்த அந்த கைதிகளுக்கும் அந்த சிறை காவலர்களுக்கும் நடந்த ஒரு பிரச்சனை தொண்ணூற்றி ஆறுன்னு நினைக்கிறேன், கிட்டத்தட்ட அதை பேஸ் பண்ணி தான் இந்த படம் எடுத்திருக்காங்க.
ம் உண்டான சண்டை. ம் ம்
ஸோ இதுக்கும் கைதிக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. ஒருவேளை என்னன்னா இந்த படத்தினுடைய ப்ரொமோஷனுக்காக இந்த மாதிரி ஒரு வார்த்தையை அப்படி கொளுத்தி போடும்போது இது ஒரு பக்கம் அப்படி புகஞ்சுக்கிட்டு இருக்கும்.
ம்
அது பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு வந்து ஏதாவது ஒரு வகையில் நன்மை பயக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் அவர் சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன். என்னன்னா கைதி கதைங்கிறதே வேற, நம்ம அதெல்லாம் பார்த்தாச்சு.
ம்
இப்போ இந்த கதைங்கிறதே டோட்டலாக வேற. அப்படி இருக்கும்போது ரெண்டையும் எப்படி கனெக்ட் பண்ண முடியும்?
ம் ம் ம்
இப்போ ஒரு பேச்சுக்கு என்னன்னா, இவர் ஏதோ ஒரு ஆங்கில படத்தை பார்த்து கைதி டூ எடுக்கிறதுக்கு வச்சிருந்தாரு, அதே ஆங்கில படத்தை பார்த்து சொர்க்கவாசல் எடுத்துட்டாங்க அப்படின்னு சொன்னால் இப்போ அவர் சொன்ன விஷயத்தை வந்து நம்ம ஒத்துக்கலாம்.
ம் ம்
லோகேஷ் கனகராஜ் அப்படி பண்ணியிருக்க மாட்டாருன்னு நம்ம நம்புகிறோம்.
ம் ம்
அதனால இந்த பதிலை நான் சொல்கிறேன்.
கருத்துக்களை வந்து நேரத்துக்கு வந்தமைக்கு நன்றிகள்.
நன்றி.